Hi everyone, tenth social science history unit ஒனில் நம்ம லாஸ்ட் டாபிக் பார்க்க போகிறோம், league of nations, அதாவது பன்னாட்டு சங்கம். ஸோ இந்த லீக் ஆஃப் நேஷன் அப்படிங்கிறத வந்துட்டு ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே அமெரிக்க பிரசிடென்ட் உட்ரோ வில்சன் தான். ஸோ அவர் எதுக்காக இதை ஆரம்பித்தார், ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சாருன்னா, போர் இனிமேல் நடக்கக்கூடாது, எந்த ஒரு நாடும் மற்ற கண்ட்ரீஸை வந்துட்டு கேப்சர் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது, கைப்பற்றணும்னு நினைக்கக்கூடாது, வேர்ல்டில் இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரீஸும் மக்களும் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் லீக் ஆஃப் நேஷன் வந்து ஆரம்பிக்கலாம் ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு வலியுறுத்தினார். ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா மெம்பர் நேஷனுக்குமே வந்துட்டு வீட்டோ பவர் உண்டு. வீட்டோ பவர்னால் என்னன்ட்டு நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். ஸோ இதில் வந்துட்டு மெம்பர்ஸாக இருக்கக்குள்ள இருக்கிற கண்ட்ரீஸ்க்குள்ளே வந்துட்டு ஏதாவது இஷ்யூ இருக்குது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா வந்து இந்த லீக் ஆஃப் நேஷன் வந்துட்டு அதை அமைதியான முறையில் வந்து தீர்த்து வைக்கும். ஓகேவா? ஸோ இதுக்காக தான் இந்த லீக் ஆஃப் நேஷன், பன்னாட்டு சங்கம். பன்னாட்டு சங்கம்னா பல நாடுகளை உள்ளடக்கிய சங்கம், எல்லா நாடுகளுக்கும் நன்மை கிடைக்கணுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வேர்ல்டு வார் எண்டில் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? இதில் வந்து first structure and composition. So இந்த ஸ்ட்ரக்சர் அண்ட் காம்போசிஷனில் பார்க்கும்போது the covenant of the league the covenant of the league. So இந்த கவனன்ட் ஆஃப் the league அப்படின்னா வந்து பன்னாட்டு சங்கத்திற்கான கூட்டு ஒப்பந்த ஆவணம். ஸோ அதாவது பாரிஸ் பீஸ் கான்ஃபரன்ஸ்னு ஏற்கனவே நடந்தது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வேர்ல்டு வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு டூ மந்த்ஸ் கழிச்சு பாரிஸ் பீஸ் கான்ஃபரன்ஸ் வந்துட்டு நடந்தது. ஸோ அதில் வந்து இந்த கவனன்ட் ஆஃப் the league, அதாவது பன்னாட்டு சங்கத்திற்கான இந்த கூட்டு ஒப்பந்த ஆவணமும் வந்துட்டு தயார் செய்யப்பட்டது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு வேர்ல்டு வாருக்கு பின்னாடி வந்து என்னென்ன ட்ரீட்டிஸ்லாம் இருந்ததோ அது எல்லாமே வந்து இந்த ஆவணத்தில் வந்து சேர்க்கப்பட்டது. ஓகேவா? ஸோ இது வந்து மெயினாக யாரோட ப்ரெஷரால தான் வந்துட்டு இந்த இந்த டாஸ்க்கு செய்யப்பட்டது அப்படின்னா வந்துட்டு யூஎஸ் பிரசிடென்ட் உட்ரோ வில்சன் தான் வந்துட்டு இந்த டாஸ்க்கை செய்யணும்னு ரொம்ப வலியுறுத்தினார். ஸோ இதில் மெ இந்த இந்த கான்ஸ்டியூஷன், இந்த சங்கத்துடைய அரசியல் அமைப்பை உருவாக்குறதுல வந்துட்டு அதிக அளவு யாரோட ஐடியாஸ் தான் இருந்தது அப்படின்னா பிரிட்டன் அண்ட் அமெரிக்கா. ஸோ இவங்களோட ஐடியாஸ் தான் வந்து அதில் இருந்தது. அப்படி இருந்தாலுமே வந்து அமெரிக்கா வந்துட்டு இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸில் வந்துட்டு அஃபிஷியலாக ஜாயின் பண்ணலை. ஸோ நிறைய அப்போசிஷன்லாம் இருந்ததால் அதால் அஃபிஷியலாக ஜாயின் பண்ண முடியல. பட் வந்து இந்த அமைப்பை உருவாக்குறதுல உருவாக்குவதற்கே காரணமாக இருந்தது வந்துட்டு அமெரிக்கா தான். தென் வந்துட்டு இந்த இந்த லீக் வந்துட்டு ஃபார்ம் பண்ணும்போது அதில் ஃபைவ் பாடிஸ், ஐந்து உறுப்புகள் இருந்தன. என்னென்ன அப்படின்னு பார்க்குறப்ப the assembly, the council, the secretariat and the permanent court of justice and the international labour organisation I L O அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த அஞ்சு உறுப்புகள் வந்துட்டு இந்த அமைப்பில் இருந்தது. ஃபர்ஸ்ட் த அசம்பிளின்னு பார்க்கும்போது பொது சபை. ஸோ இதில் வந்துட்டு ஒவ்வொரு மெம்பர் கண்ட்ரியும் இந்த லீக் ஆஃப் நேஷன்ஸில் வந்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பு நாடும் ஒவ்வொரு மெம்பர் கண்ட்ரியும் வந்து இதில் ரெப்ரசன்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு த கவுன்சில், கவுன்சிலுக்கு தான் வந்துட்டு செயற்குழு, இதுக்கு தான் வந்துட்டு அந்த லீகோட முடிவை செயல்படுத்தக்கூடிய பவர் இருந்தது. எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லலாம், எக்ஸிக்யூட்டிவ் ஆஃப் the league அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு இந்த கவுன்சிலில் பார்த்தோம் அப்படின்னா வந்து பெர்மனன்ட் மெம்பராக வந்து Britain, France, Italy, Japan, U S இதெல்லாம் வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பெர்மனன்ட் மெம்பராக வந்துட்டு அறிவிக்கப்பட்டது. நெக்ஸ்ட்டு ஈச் மெம்பர், இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நம்பருக்குமே என்ன இருக்கும் அப்படின்னா ஓட் போடக்கூடிய உரிமை இருக்கும். ஒவ்வொரு ஓட்டு இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மெம்பருக்குமே என்ன இருக்குது அப்படின்னா வந்துட்டு ஓட்டு இருக்குது. ஸோ இப்போ இதில் எல்லா டெசிஷனுமே வந்துட்டு அனானிமஸாக தான் இருக்கணும், ஒரு மனதாக தான் இருக்கணும், யாருமே மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஈவன் அது பிக் கண்ட்ரியோ ஸ்மால் கண்ட்ரியோ, ஸோ எல்லா நாட்டுக்குமே வந்துட்டு வீட்டோ பவர் இருக்குது. வீட்டோ பவர் அப்படின்னா வந்து மறுப்பானை அதிகாரம், ரத்து செய்யக்கூடிய அதிகாரம், தடை செய்யக்கூடிய அதிகாரம். இப்போ ஒரு முடிவை எடுக்கிறாங்கன்னா எல்லா நாடும் அதில் இருக்கக்கூடிய மெம்பர் கண்ட்ரிஸ் எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா அதை ஒரு மனதாக வந்து தீர்மானிக்கணும். சப்போஸ் ஒரு சின்ன கண்ட்ரிக்கு கூட வந்து அதில் மறுப்பு இருக்குது அப்படின்னா வந்துட்டு அந்த அந்த அதாவது வந்து அந்த திட்டத்தை வந்துட்டு கேன்சல் பண்ணக்கூடிய பவர் வந்து உண்டு. நெக்ஸ்ட்டு த செக்ரட்டரியேட், செயலகம். ஸோ இந்த லீக் ஆஃப் நேஷனுடைய செக்ரட்டரியேட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஜெனிவாவில். ஸோ ஜெனிவா அப்படின்னு பார்க்குறப்ப சுவிட்சர்லாந்தில் இருக்குது ஜெனிவா. ஸோ இதனுடைய ஃபஸ்ட்டு செக்ரட்டரி ஜெனரல் யார் அப்படின்னா சர் எரிக் ட்ரெமாண்ட். ஸோ பிரிட்டனை சார்ந்த சர் எரிக் ட்ரெமாண்ட் தான் வந்துட்டு இதனுடைய ஃபஸ்ட்டு செக்ரட்டரி ஜெனரல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செக்ரட்டரியேட்டுக்கு தேவையான ஸ்டாஃப், ஸோ அதில் வேலை செய்யக்கூடிய அந்த ஸ்டாஃபை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுற பவர் யாருக்கு இருக்குது அப்படின்னா செக்ரட்டரி ஜெனரல். ஸோ அவர் வந்து தனியாக அந்த பொதுச் செயலாளர் வந்து தனியாக அப்பாயின்மெண்ட் பண்ணிட முடியாது, கவுன்சிலோடைய கன்சல்டேஷனோட தான். ஸோ கவுன்சிலுடைய அனுமதி பெற்று அந்த கன்சல்டேஷன் மூலியமாக தான் செக்ரட்டரி ஜெனரல் அது அவங்களுக்கு தேவையான ஸ்டாஃபெல்லாம் வந்துட்டு அப்பாயின்மெண்ட் பண்ண முடியும். யாரை வேணாலும் அவர் இஷ்டத்துக்கு அப்பாயின்மெண்ட் பண்ண முடியாது. நெக்ஸ்ட் ஃபோர்த் பாடிஸ் பார்த்தோம் அப்படின்னா International Court of Justice. So இந்த கோர்ட், அதாவது பெர்மனன்ட் கோர்ட். ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா இது எங்கே இருக்குது அப்படின்னா ஹேக். ஸோ ஹேக்ல இருக்குது. இந்த ஹேக் நகரில் இருக்கக்கூடிய இந்த கோர்ட்டில் வந்துட்டு ஃபிஃப்டீன் ஜட்ஜஸ் வந்துட்டு இருப்பாங்க. Next at last I L O, International Labour Organisation. So இதுலேயும் வந்துட்டு ஒரு செக்ரட்டரியேட் அண்டு ஜென்ரல் கான்ஃபரன்ஸ் இருக்குது. ஸோ ஜென்ரல் கான்ஃபரன்ஸ் அப்படின்னா பொது மாநாடு. ஸோ இந்த பொது மாநாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கண்ட்ரியும் சார்ந்த ஃபோர் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வந்துட்டு இதில் இன்வால்வ் ஆவாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஐந்து அமைப்புகளை கொண்டது தான் வந்துட்டு இந்த லீக். லீக் ஆஃப் நேஷனில் பார்த்தோன்னா Assembly, Council, Secretariat, Permanent Court of Justice இருக்கும், ஐஎல்ஓ இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷன் இருக்கும். Next objectives of the league. இந்த லீகோட மெயின் அப்ஜெக்டிவ் என்ன? டூ ஃபோல்ட் அப்ஜெக்டிவ்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு வார் வார் அவாய்ட் பண்ணி பீஸ் வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கணும்.
அதாவது வந்து போரே எங்கேயும் நடக்கக்கூடாது, உலகமே வந்து அமைதியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு international cooperation in economic and social affairs. So சமூக ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, ஓ ஓ நாட்டுகள் நாடுகளுக்கிடையே வந்துட்டு ஒரு ஒத்துழைப்பு இருக்கணும், ஒரு கோஆப்ரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முயற்சியாக இருந்தது. ஸோ இந்த இதை தான் இதனுடைய மெயின் அப்ஜெக்டிவ்ஸாகவே இருந்தது. ஸோ then பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு இந்த லீக் வந்து கன்சிலியேட்டராகவும் ஆர்பிட்ரேட்டராகவும் வந்து ஆக்ட் பண்ணுச்சு. அதாவது நடுவராகவும் சமாதானம் செய்பவராகவும் வந்துட்டு இது இருந்தது. ஸோ நிறைய டிஸ்பியூட்ஸை ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு சால்வ் பண்ணி வச்சுட்டு இருந்தது. ஸோ லீகை மீறி ஏதாவது வார் வந்துச்சு அப்படின்னா இந்த வார்க்கு காரணமான கண்ட்ரி மேலே வந்துட்டு பொருளாதார பொருளாதார ரீதியாகவும் சரி, இராணுவ அடிப்படையிலையும் சரி தடைகளை விதிக்கிறதுக்கு வந்து இந்த லீக் பவர் இருந்தது. ஸோ அமெரிக்கா இந்த இதில் வந்துட்டு உறுப்பு நாடாகவே இல்லை. நெக்ஸ்ட்டு ஜெர்மனி வந்துட்டு ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் தோற்ற நாடுன்னு சொன்னோம். ரஷ்யா, இந்த மூன்று நாடுகள் வந்துட்டு இதில் வந்து அதிக அளவில் அங்கம் வகிக்காததால், பார்ட்டாக இல்லாதால இல்லாததால் என்ன ஆச்சு அப்படின்னா இதனுடைய அந்த அப்ஜெக்டிவ்ஸை அச்சீவ் பண்ணுறதுல நிறைய டிஃபிகல்ட்டிஸை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக போச்சு. ஸோ ஜெர்மனியும் ரஷ்யாவும் வந்து அமெரிக்கா தான் வந்துட்டு இதில் ஜாயின் பண்ணவே இல்லை. பட் ஜெர்மனியும் ரஷ்யாவும் வந்து நைன்டீன் ஜெர்மனி வந்து நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ்லேயும் ரஷ்யா வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபோர்லேயும் வந்துட்டு ஜாயின் பண்ணாங்க. பட் திரும்ப ஜெர்மனி வந்து நைன்டீன் தேர்ட்டி த்ரீல என்னாச்சு அப்படின்னா ரிசைன் பண்ணிடுச்சு. ரஷ்யாவை வந்துட்டு லீகே வந்து வெளியேற்றிடுச்சு. நைன்டீன் தேர்ட்டி நைனில் ரஷ்யாவை லீகே வந்து வெளியேற்றிடுச்சு. அது ஏன்னு நம்ம பார்ப்போம். Next activities of the league. இந்த லீக் வந்துட்டு நைன்டீன் டுவெண்ட்டியில் வந்து ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ நைன்டீன் டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இந்த பீரியடில் பார்த்தோன்னா நிறைய டிஸ்பியூட்டை சால்வ் பண்ணிகிட்டே இருந்தது கண்டினியூவாக. ஸோ இன் நைன்டீன் டுவெண்ட்டியில் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஸ்வீடனுக்கும் ஃபின்லாந்துக்கும் இடையில வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் போயிட்டு இருந்தது. ஆலந்து ஐலாந்து வந்து யாருக்கு சொந்தம்? ஸ்வீடனுடைய ஈஸ்டர்ன் பேங்க்கு, ஃபின்லாந்துடைய வெஸ்டர்ன் பேங்க் சைடு வந்து இருக்குது. க க கிழக்கு கடற்கரை, ஸ்வீடனுடைய கிழக்கு கடற்கரை, ஃபின்லாந்தோட மேற்கு கடற்கரை பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஆலண்ட் ஐலாந்து வந்து ஸ்வீடனுக்கு சொந்தமா அல்லது ஃபின்லாந்துக்கு சொந்தமா அப்படின்ட்டு அங்கே வந்து ஒரு ஃபைட் போச்சு. ஸோ அந்த ப்ராப்ளமை நைன்டீன் டுவெண்ட்டியில் நடந்த இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து லீக் வந்து தலையிட்டு என்ன பண்ணுச்சு, இது ஃபின்லாந்துக்கு தான் உரியது அப்படின்ட்டு வந்து தீர்ப்பளிச்சுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் பார்த்தோம் அப்படின்னா போலந்து ஜெர்மனிக்கு இடையில வந்துட்டு அப்பர் சிலேஷியா பகுதியில் வந்துட்டு எல்லை பிரச்சனை நடந்துச்சு. லீக் தான் வந்து இதை சால்வ் பண்ணி வச்சது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரீஸ்க்கும் பல்கேரி பல்கேரியாவுக்கும் இடையில பிரச்சனை நடந்தது. கிரீஸ் வந்துட்டு பல்கேரியா மேலே படையெடுத்து போச்சு. ஸோ லீக் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா வந்து இந்த சங்கம் வந்து போரை நிறுத்தணும் அப்படின்னு ஆர்டர் போட்டுச்சு கிரீஸ்க்கு. ஸோ விசாரணைக்கு பிறகு கிரீஸ் மேலே வந்துட்டு குற்றம் சாட்டி என்ன பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னா ரிப்பரேஷன் பே பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ லீக் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு நடந்துக்கிட்டே தான் இருந்தது. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த லொக்கார்னா ட்ரீட்டி வரைக்கும் நடந்தது. இந்த ட்ரீட்டியில் வந்து ஜெர்மனி, ஃப்ரான்ஸு, பெல்ஜியம், கிரேட் பிரிட்டன், இத்தாலி எல்லாமே வந்து வெஸ்டர்ன் யூரோப்பில் அமைதிக்கான ஒரு கையெழுத்து போட்டுச்சு. ஸோ there after ஜெர்மனியும் வந்து லீக்ல நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து ஜாயின் பண்ணுச்சு. அதன் பிறகு தான் வந்து ஜெர்மனி என்ன பண்ணுச்சு அப்படின்னா இந்த இந்த லீக்ல வந்து ஜாயின் பண்ணுச்சு. ஸோ அதுக்குன்னு இந்த இந்த கவுன்சிலில் ஒரு பெர்மனன்ட் சீட் கொடுத்தாங்க. பட் ஆனால் வந்து ஆஃப்டர் டூ இயர்ஸ் கழிச்சு யூஎஸும் ரஷ்யாவும் வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா நான் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டி, லீகோட நான் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டியில் தான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஏன்னா யூஎஸ் வந்துட்டு என்ன பண்ணல அப்படின்னா இதில் ஜாயின் பண்ணலை. ரஷ்யாவும் அப்போ வந்து ஜாயின் பண்ணலை. நைன்டீன் தேர்ட்டி த்ரீல தான் ஜாயின் ஜாயின் பண்ணுச்சு, தேர்ட்டி ஃபோரில். ஸோ ஸோ நான் பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டீஸில் தான் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க ரெண்டு பேரும். Next violation. So violation பார்க்குறப்ப இந்த யூரோப்பியன் பவர்ஸ்க்கு எதிர்கொண்ட ஒரு ப்ராப்ளம் என்ன அப்படின்னா டிஸ்ஆர்மமெண்ட். டிஸ்ஆர்மமெண்ட் அப்படின்னா வந்து ஆயுத குறைப்பு. ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த கவுன்சில் ஆஃப் லீக் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு கமிஷனை செட்டப் பண்ணி ஸோ அந்த கமிஷன் மூலயமா வந்து டிஸ்ஆர்மமெண்ட் கான்ஃபரன்ஸை வந்துட்டு நடத்துது. ஸோ பிப்ரவரி நைன்டீன் தேர்ட்டி டூவில் வந்துட்டு இந்த கான்ஃபரன்ஸில் வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னா கான்ஃபரன்ஸ் நடக்குது. அந்த கான்ஃபரன்ஸில் ஜெர்மனி வந்துட்டு ஃப்ரான்ஸ்க்கு ஈக்குவலாக வந்து எங்களுக்கு வந்து ஆயுதம் வேணும் அப்படின்ட்டு வந்துட்டு கேட்குது. இதை லீக் வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. ஸோ இதனால் அக்டோபரில் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஹிட்லர் வந்து வித்ரா பண்ணிக்கிறாரு ஜெர்மனியை வந்து இந்த கான்ஃபரன்ஸில் இருந்தும் சரி அந்த லீக்ல இருந்தாலும் சரி நைன்டீன் தேர்ட்டி த்ரீல என்ன பண்ணிக்கிறாரு அப்படின்னா வித்ரா பண்ணி வெளில வந்துடுறாங்க, ரிசைன் பண்ணிடுறாங்க. ஜெர்மனி வந்து என்ன ஆயிடுது, லீக்ல இருந்து வெளில வந்துடுது. அவங்க கேட்டது கிடைக்கணும்னு தான் வந்து சேர்ந்தாங்க, கிடைக்கல அப்படின்ன உடனே அவங்க வெளில போயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஜப்பான் என்ன பண்ணுது அப்படின்னா நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல வந்துட்டு மஞ்சூரியாவை அட்டாக் பண்ணுது. லீக் வந்து ஏற்கனவே போர் இருக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருக்கு. ஸோ ஜப்பான் அட்டாக் பண்ண உடனே ஜப்பானை வந்து லீக் வந்து கண்டனம் செய்யுது. ஸோ ஜப்பான் உடனே என்ன பண்ணிடுது, லீகை விட்டு வெளில போயிடுது. ஜெர்மனி மாதிரி அதுவும் நைன்டீன் தேர்ட்டி த்ரீல வெளியில் போயிடுச்சு. அடுத்து இத்தாலிக்கு வந்து எத்தியோப்பியாவை அட்டாக் பண்ணுது. லீக் திரும்ப வந்து அதுக்கு சாங்ஷன் அப்ளை பண்ணுது, தடை விதிக்குது. இத்தாலியும் ரிசைன் பண்ணி லீகை விட்டு நைன்டீன் தேர்ட்டி செவனில் போயிடுது. அதுக்கப்புறம் என்னடா இது, நம்ம சொல்றதையே வந்து யாரும் கேட்கவே மாட்டாங்க, ரிசைன் பண்ணிட்டு போயிடுறாங்களே அப்படின்ட்டு எல்லாரும் விட்டுட்டு விட்டு போயிடுறாங்களேன்ட்டு ரைன்லேண்ட், ஆஸ்திரியா, செக்கோஸ்லோவாக்கியா, போலாந்துக்கு இடையில வந்துட்டு நடந்த இஷ்யூவில் வந்து லீக் தலையிடவே இல்லை. நைன்டீன் தேர்ட்டி நைன் டிசம்பரில் திரும்ப வந்து ரஷ்யாவும் ஃபின்லாந்து ரஷ்யா வந்து ஃபின்லாந்தை வந்து அட்டாக் பண்ணுச்சு. ஸோ லீக் வந்து தலையிட்டு என்ன பண்ணுச்சு, ரஷ்யாவை வந்துட்டு எக்ஸ்பெல் வெளியேற்றிருச்சு. லீகை விட்டு நீ வெளில போன்ட்டு ரஷ்யாவை நைன்டீன் தேர்ட்டி நைனில் வெளியே அனு வெளில அனுப்பிச்சுது. அதுக்கப்புறம் அசம்பிளி மீட் பண்ணவே இல்லை, அசம்பிளி கூட்டப்படவே இல்லை, பொது சபை கூட்டப்படவே இல்லை. நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் பார்த்தோன்னா இந்த லீகையே டிசால்வ் பண்ணிட்டாங்க. லீக் என்ன பண்ணிட்டாங்க, கலைச்சிட்டாங்க. Next causes of failure. So ஒரு நல்ல நோக்கத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த லீக் எதனால் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு பார்த்தோன்னா இந்த லீக் வந்துட்டு மேக்ஸிமம் பார்த்தா இதில் வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் வந்து வெற்றி பெற்ற நாடுகளுடைய ஒரு அமைப்பாக தான் இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் மிலிட்ரி பவர் இல்லை, இந்த லீக்குன்னு தனியாக வந்து மிலிட்ரி பவர் இல்லை. ஸோ அதனால் என்ன ஆச்சு அப்படின்னா வந்துட்டு இவங்கள இவங்களுடைய டெசிஷன்ஸை வந்துட்டு இவங்களால செயல்படுத்த முடியல. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பீஸுக்காக தான் வந்துட்டு இந்த அமைப்பை வந்து உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்குறவங்களுக்கு வந்துட்டு என்ன தெரியல அப்படின்னா பவர் ஆஃப் நேஷ்னலிசம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தேசியவாதம்ங்கிறது வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப நாட்டுப்பற்றுங்கிறத விட வெறி கொண்ட நாட்டுப்பற்றாக தான் இருக்குது. ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்துட்டு மற்ற நாடு நம்ம நாடு ரைட்டோ தப்போ நம்ம அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கிற மாதிரி தான் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பண்ணோம். ஸோ அந்த நேஷ்னலிசத்தோட பவரை வந்துட்டு இவங்க தெரியாமல் பீஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணதால் வந்துட்டு இது சக்ஸஸ் ஆகலை. நெக்ஸ்ட்டு ஒரு கூட்டு பாதுகாப்பு நடைமுறைப்படுத்தலை, கலெக்டிவ் செக்யூரிட்டியை வந்துட்டு இவங்களால ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வர முடியல. நெக்ஸ்ட்டு வந்து இத்தாலி, ஜப்பான், ஜெர்மனி இங்கெல்லாம் வந்துட்டு டிக்டேட்டர்ஸ் தான் வந்துட்டு ரூல் பண்ணாங்க. அதாவது ஒரு சர்வாதிகார ஆட்சிக்குள்ளே இருந்ததால் அவங்க எல்லாமே இந்த லீகை வந்துட்டு ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க, கட்டுப்படலை, லீக்கு வந்துட்டு அவங்க கட்டுப்படலை. இப்போ இத்தாலியிலன்னு பார்த்தோம் அப்படின்னா பெனிட்டோ முசோலினி, ஜெர்மனியில் அடால்ஃப் ஹிட்லர், அடுத்து வந்து ஜப்பானில் ஹிரோஹிட்டோ. ஸோ இது மாதிரி டிக்டேட்டர்ஸ் வந்து அதை ஆட்சி பண்ணுறாங்க. அவங்க வந்து லீகோட கண்ட்ரோலில் இல்லை, லீகை வந்துட்டு அவங்க விட்டு வெளியேறுறாங்க. ஸோ பிரிட்டனும் ஃப்ரான்ஸும் மட்டும்தான் வந்துட்டு இதில் ஒரு பவரோட ஆக்ட் பண்ண கண்ட்ரிஸே. ஸோ இதனால தான் வந்து league of nation சக்ஸஸ் ஆகலை. ஸோ மொத்தத்தில் league of nations அப்படிங்கிறது வந்துட்டு ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் உலக அமைதிக்காகவும் மக்கள் எல்லாரும் அமைதியாக இருக்கணும், இனிமேல் போர் வரக்கூடாது, ஒரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரியை கேப்சர் பண்ணக்கூடாது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கணுங்கிறதுக்காக ஒரு பொதுவான அமைப்பை வந்து உருவாக்குறாங்க பன்னாட்டு சங்கம் லீக் ஆஃப் நேஷன் நைன்டீன் டுவெண்ட்டியில். இது யாரோட யாரோட வலியுறுத்ததால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா யுஎஸ் பிரசிடென்ட் உட்ரோ வில்சன் தான் வந்துட்டு இதை உருவாக்குறாரு, உருவாக்கி வலியுறுத்துறாரு. ஸோ இந்த இதில் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் என்னென்ன ட்ரீட்டிலாம் இருந்ததோ அதுக்கான ஒப்பந்த ஆவணத்தை தயார் பண்ணுறாங்க த கவனன்ட் ஆஃப் லீக்ல. ஸோ இங்கிலாந்தும் அமெரிக்காவோட ஐடியாவும் தான் இந்த லீகோட கான்ஸ்டிடியூஷனில் அதிகமாக இருந்தது. இருந்தாலும் அமெரிக்காவால் அஃபிஷியலாக வந்துட்டு இதில் இன்வால்வ் ஆக முடியல, ஜாயின் பண்ண முடியல. இதில் மேஜராக ஃபைவ் பாடிஸ் இருக்குது: assembly, council, secretariat, permanent court and I L O. So அசம்பிளியில் ஒவ்வொரு மெம்பர் கண்ட்ரியும் ரெப்ரசன்ட் ஆகணும். கவுன்சில் தான் வந்துட்டு எல்லா பவரையுமே வந்து எக்ஸிக்யூட் பண்ணும், எல்லா திட்டத்தையுமே எக்ஸிக்யூட் பண்ணும். இதில் பெர்மனன்ட் மெம்பர்ஸாக வந்துட்டு இத்தாலி, பிரிட்டன், ஃப்ரான்ஸ், ஜப்பான் இதெல்லாம் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே வீட்டோ பவர் இருக்குது. ஒரு சின்ன நாடாக இருந்தால் கூட உறுப்பு நாடுகள் வந்து என்ன பண்ணலாம், மறுப்புரை தெரிவிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து செக்ரட்டரியேட் அப்படிங்கிறது வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஜெனிவாவில். இதில் ஃபர்ஸ்ட் செக்ரட்டரி ஜெனரல் யார் அப்படின்னா சர் எரிக் ட்ரமாண்ட், பிரிட்டனை சேர்ந்தவர். ஸோ இவர் அவருக்கு தேவையான ஸ்டாஃபை ரெக்ரூட் பண்ணுறதுக்கு கவுன்சிலோட அனுமதி பெற்று தான் வந்து செய்ய முடியும்.
Next Permanent Court of Justice. So இந்த பெர்மனன்ட் கோர்ட்டில் ஃபிஃப்டீன் ஜட்ஜஸ் இருக்காங்க. இந்த கோர்ட் வந்து ஹேக் நகரில் இருக்குது, ஹேக் சிட்டியில் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு I L O International Labour Organisation. So இதில் செக்ரட்டரியேட் ப்ளஸ் ஜென்ரல் கான்ஃபரன்ஸ் இருக்குது. இந்த ஜென்ரல் கான்ஃபரன்ஸில் வந்துட்டு ஒவ்வொரு கண்ட்ரியை சார்ந்த ஃபோர் மெம்பர்ஸ் வந்துட்டு இன்வால்வ் ஆவாங்க. நெக்ஸ்ட்டு இந்த லீகோட அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னா வார் அவாய்ட் பண்ணணும், பீஸ் இருக்கணும், நெக்ஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து கோஆப்ரேஷன் இருக்கணும். இதில் இந்த லீக் வந்து கன்சிலியேட்டராகவும் ஆர்பிட்ரேட்டராகவும் நடுவராக இருந்து வந்து நிறைய டிஸ்பியூட்ஸை வந்துட்டு சால்வ் பண்ணிட்டு இருக்கு. நைன்டீன் டுவெண்ட்டியில் ஸ்வீடன் ஃபின்லாந்துக்கு இடையில ஆலந்து ஐலாந்து ரிலேட்டடாக இஷ்யூ வந்தப்போ ஃபின்லாந்துக்கு தான் வந்து அது ஆலந்து ஐலாந்து உரியது அப்படின்ட்டு சுமூகமான முறையில் இந்த லீக் ஆஃப் நேஷன் தீர்த்து வச்சது. நைன்டீன் டுவெண்ட்டி ஒனில் போலாந்து ஜெர்மனிக்கு இடையில அப்பர் சிலேசியா எச்ச எல்லை பிரச்சனை வந்தப்பையும் வந்துட்டு லீக் தான் தீர்த்து வச்சுச்சு. அடுத்து நைன்டீன் டுவெண்ட்டி ஃபைவ்ல கிரீஸ் பல்கேரியா மேலே படையெடுத்தப்ப கிரீஸை வார்ன் பண்ணி கிரீஸை வந்து லீகை விட்டே கிரீஸை வந்து வார்ன் பண்ணதும் யார் தான் அப்படின்னா வந்துட்டு லீக் தான் சொல் போர் இழப்பீட்டு தொகையை வந்துட்டு தரணும் அப்படின்ட்டு கிரீஸ்க்கு வந்து ஆணை பிறப்பிச்சது. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வந்துட்டு இந்த லீக் வந்து ஆரம்பத்தில் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நிறைய வயலேஷன் நடந்தது. என்ன அப்படின்னா டிஸ்ஆர்மமெண்ட் ஒரு பிரச்சனை. உலக அளவில் வந்துட்டு நம்ம ஆயுத குறைப்பு செய்யணும் அப்படின்ட்டு வந்துட்டு லீக் ஆஃப் நேஷன் வந்து டிசைட் பண்ணுச்சு. அதுக்காக ஒரு கான்ஃபரன்ஸ் கூட்டும் போது அந்த கான்ஃபரன்ஸில் ஜெர்மனி வந்து ஃப்ரான்ஸ்க்கு ஈக்குவலாக எனக்கு வந்துட்டு ஆயுதம் வேணும் அப்படின்னு சொன்னப்போ அதை வந்து லீக் லீக் ஆஃப் நேஷன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல, ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே ஜெர்மனி வந்துட்டு நிறைய அதால் ஏற்பட்ட பாதிப்புகள் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரில் ரொம்ப அதிகம். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு ஹார்ஷான கண்டிஷன் போட்டு தான் வந்துட்டு ஆயுதங்களை குறைச்சது, சோல்ஜர்ஸை குறைச்சது எல்லாமே. ஸோ திரும்ப அது கேட்குதுங்கிறதுக்காக கொடுக்கறதுக்கு லீக் ஆஃப் நேஷன் விருப்பப்படலை. ஸோ அதை ரிஜெக்ட் பண்ணதால் நைன்டீன் தேர்ட்டி த்ரீல வந்துட்டு ஜெர்மனி வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா லீகை விட்டு வெளில போயிடுச்சு. ஸோ டுவெண்ட்டி சிக்ஸில் தான் ஜாயின் பண்ணுச்சு, தேர்ட்டி த்ரீல வெளில போயிடுச்சு. ஜப்பான் வந்து மஞ்சூரியாவை அட்டாக் பண்ணுது, அதனால லீக் வந்து அதை கண்டனம் தெரிவிக்குது. அதனால ஜப்பானும் நைன்டீன் தேர்ட்டி த்ரீல வெளில போயிடுது. நெக்ஸ்ட் இத்தாலி எத்தியோப்பியாவை அட்டாக் பண்ணுது. ஸோ அதையும் வந்து லீக் அலோவ் பண்ணலை. ஸோ நைன்டீன் தேர்ட்டி செவனில் இத்தாலியும் வெளில போயிடுது. அதுக்கப்புறம் லைன் ரைன்லாந்து, ஆஸ்திரியா, செக்கோஸ்லோவாக்கியா, போலாந்து இந்த பிரச்சனையில் வந்துட்டு லீக் வந்து தலையிடவே இல்லை. அதுக்கப்புறம் ரஷ்யா அண்ட் ஃபின்லாந்துக்கு இடையில பிரச்சனை வந்தப்போ லீகே ரஷ்யாவை சங்கத்தை விட்டு வெளில அனுப்பிச்சிடுச்சு. ஃபைனலாக நைன்டீன் ஃபார்ட்டி சிக்ஸில் பார்த்தோன்னா இந்த லீகே வந்து கலைக்கப்பட்டுருச்சு. ஏன் இந்த லீக் வந்து கலைக்கப்பட்டுச்சு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தப்ப இந்த லீகுக்குன்னு தனியாக மிலிட்ரி பவர் எதுவும் இல்லை. ஸோ அதனா அதனாலையும் இதில் நிறைய டிக்டேட்டர்ஸ் இருக்காங்க. அந்த டிக்டேட்டர்ஸ் யாருமே வந்து இந்த லீகோடைய ஆர்டரை வந்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கல, எல்லாருமே ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க. ஒரு கலெக்டிவ் செக்யூரிட்டி இல்லை. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் இந்த லீக் வந்துட்டு சக்ஸஸ் ஆகாமல் ஃபெயிலியர் ஆச்சு. Okay, any doubt? Thank you.